அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்னைக்கு எட்டு கிடாரி கன்று மாட்டு வியாபாரி அவர் இடத்துலேருந்து தான் விற்பனைக்காக நம்ம சேனலுக்கு கொடுத்துருக்கிறாரு. ஒவ்வொரு கன்றுகளும் பாருங்க, நல்ல கலர் விழுந்திருக்குங்க. கன்றுகள் எல்லா கன்றுகளுமே நல்லா பெருங்குட்டா ரொம்ப ரொம்ப அம்சமான கிடாரி கன்று தான். கம்மி விலைக்கு நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப கம்மி விலைக்கே கொடுத்துருக்கிறாரு. வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாத பாருங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு இந்த மாதிரி வீடியோவை பார்க்க நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க. அதாவது எட்டு கிடாரி கன்றுகளுமே சுழி சுத்தமான கிடாரி கன்றுங்க. ஒரு கன்று கூட குறையே சொல்ல முடியாது. அதே மாதிரி தண்ணி தீனிக்கும் ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்றுன்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, தீவனம் சாப்பிட்றத பார்த்தா உங்களுக்கே தெரியும். வீடியோவில் நல்லா டீட்டெயிலாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாத பாருங்க. கன்றுகள் எல்லா கன்றுகளும் சேர்த்து ரொம்ப கம்மி விலை. அதே மாதிரி ஃப்ரீ டிரான்ஸ்போர்ட் கொடுத்துருக்கிறாரு. நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீயாக வாடகை இல்லாமல் கொண்டு வந்து கன்றை இறக்கிடுவார். சரி, இந்த கன்று எட்டு கன்றுகளும் என்ன ரேட் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வேல்யூ தொண்ணூறாயிரம் ரூபா ரேட் வருதுங்க. வெறும் எழுபத்தி ஒன்பதாயிரத்துக்கு, அதுவும் வண்டி வாடகை இல்லாமல் கொடுக்குறாரு. வீட்லேயே விற்பனை செய்கிறதுனால இவருடைய ஆட்டோவே இருக்கிறதுனால தான் இந்த ஆஃபர் கொடுக்குறாரு. அதனால் கண்டிப்பாக பயன்படுத்திக்காங்க, மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்குறேன். ரொம்ப ரொம்ப தரமான கன்றுங்க. இந்த கச்சப் கன்றும் சரி, பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெர்சி கன்று பாருங்க, செவல விலையில ரொம்ப ரொம்ப தரமான கிடாரி கன்று. கன்று பாருங்க எந்த அளவுக்கு நெட்டோட்டமாக இருக்குன்னு சொல்லி. கன்றுனுடைய உடல் அமைப்பு தான் பேசியாகணும். ஏன்னா அந்த அளவுக்கு நல்ல விரிவான உடம்பு தான், நல்ல நெட்டோட்டமான உடம்பு, முக லட்சணமாக நல்ல ஜாதி கன்றுங்க. யாருமே குறை சொல்ல மாட்டாங்க. நீங்கள் வாங்கிட்டு போனீங்கனாலும் குறை சொல்லவே முடியாது. அவ்வளவு தரமான கிடாரி கன்றுகளாக நம்ம சேனலுக்கு விற்பனைக்காக தந்திருக்கிறாரு. நம்ம சேனல் சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர் எல்லா கன்றுகளுக்குமே கொடுத்துருக்கிறாரு. அதனால் மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. ரேட்டும் அனுசரித்து கொடுப்பாரு. அதே மாதிரி வாடகையும் இலவசம் தான். கண்டிப்பாக மிஸ் பண்ணவே பண்ணிடாதீங்க.